ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். நவம்பர் பதினாறு முதல் இருபத்தி ரெண்டு தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை சர்வ அமாவாசை திதி வருகிறது. இந்த வாரம் நம்ம ஒரு முக்கியமான தகவலை நம்மளுடைய ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ சேனல் நேயர்களுக்கு, அன்பர்களுக்கு முக்கியமான தகவலை, அதாவது ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் எந்தெந்த சித்தர்களை வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கை வளமாகும் அல்லது வரக்கூடிய இடர்பாடுகள் விலகும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. விழா இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் நம்ம பதில் சொல்ல போகிறோம். நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் எந்த ஜீவசமாதி சித்தர்களை வழிபாடு செய்தால் வாழ்க்கை வளமாகும் என்பதை விரிவாக சொல்ல இருக்கிறோம். எங்களுடைய பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், பயன்பெறுங்கள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு அப்படின்னா விசாக நாலாம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரம் அடங்கியிருக்கு. நவம்பர் பதினாறு முதல் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? சூப்பராக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா? வாங்க பார்க்கலாம். பாருங்க, இந்த ராசிநாதன் செவ்வாய் விருச்சிகத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். அதுவே சூப்பர். அதையும் தாண்டி குரு பார்க்குறார், அப்போ டபுள் சூப்பர். இப்போ ராசிநாதன் நல்ல நிலையில் ராசியில் இருக்காருன்னு சொன்னால் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். சாதிக்கக்கூடிய நேரம். நிறைய தடங்கல்கள், தாமதங்கள், பிரச்சனைகள் அப்படி இப்படியே நின்று போயிருக்கும் சில ஒர்க்கு பெண்டிங் பெண்டிங்கில் இப்போ அதெல்லாம் எடுத்து போட்டு நீங்கள் முழுமை பெ பெற முடியும், சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்க ரொம்ப கோபக்காரங்க, ரொம்ப கோபம். விருச்சிகம் நுழைந்தால் விருத்தியாகணும்னு சொல்லுவாங்க. ஒரு காலத்தில் விருச்சிக ராசி என்பவர்களை வேலைக்கு எடுத்துப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து செவ்வாயினுடைய குணம் இருக்கிறதால ரொம்ப பக்காவாக செய்வாங்க. ஒரு வேலையை எடுத்துகிட்டு அதை முடிச்சுட்டு தான் அடுத்த வேலைக்கு போவாங்க அப்படிங்கிற அளவு இருந்ததால் இப்போவும் அப்படித்தான். அதனால் பெ பெரும்பாலும் இவங்களுக்கு இவங்க இவங்களுடைய திறமை இவங்களுக்கே தெரியாதுங்க. இவங்க பொறுத்தவரை அடுத்தவங்களுக்கு உழைச்சி கொடுப்பாங்க, ஆனால் தான் உழைச்சி முன்னுக்கு வர மா வர்றது தான் சரித்திரம் இல்லை. இப்போ வெறும் ஒரு நிறுவனத்தில் சேர்றாங்க, அந்த நிறுவனம் வளரும், அங்கே போய் உண்மையாக உழைப்பாங்க, ரொம்ப அதிகப்படியான உழைப்பு இருக்கும். ஆனால் இவர் சொந்தமாக கடை கண்ணி வைக்கிறாரு, இல்லை சொந்தமாக ஏதாவது இது பண்ணுவாருன்னா அதில் செய்ய அந்த அளவுக்கு ஈடுபாடு இருக்காது. அதுதான் அந்த விருச்சிக ராசினுடைய நிலை. கோபக்காரங்க, எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். கோபத்தை இவங்க விட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னால், கோபத்தை இல்லை அப்படின்னு சொன்னால் இவங்களை வெல்றதுக்கு யாராலையும் முடியாது. அந்த அளவுக்கு சக்ஸஸ் இவங்க. அப்படி ஒரு ஒரு வேலை எடுத்தால் அதை முடிச்சுட்டு தான் ஒரு சாப்பிட்றதோ ஒரு இது பண்ணுறதோ அந்த அளவுக்கு ஒரு சின்சியாரிட்டி இருக்கும், டெடிகேஷன் இருக்கும், ஸ்பீடு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, வாங்க ராசிக்குள் செல்லலாம். ராசியை குரு பார்க்கிறார். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படும். நீ உங்களுடைய இது நாள் வரைக்கும் நீங்கள் இழந்த பெருமைகள், பேரு, புகழ் இப்போ மறுபடியும் மீண்டும் கிடைக்கும். ஒரு புத்துயிர் பெற்று நீங்கள் வந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு அற்புதமான ஒரு நேரம், மற்றவர்களுடைய பாராட்டுதல்கள் குவியும் அப்படின்னு சொல்லலாம். ராசிநாதன் நல்ல நிலையில் இருந்து குரு பார்த்தாலே பேரு, புகழ், அந்தஸ்து உயர்வடையும். ஒரே வார்த்தையில் சொல்லிடலாம். அது மட்டுமல்ல, செவ்வாயினுடைய ஆதிக்கம் இருக்குது பாருங்க. செவ்வாயினுடைய ஆதிக்கம் யாராருக்கு இருக்குது? காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ். ஏன்னா சூ சூரியனும் அங்கே தான் இருக்கார். ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க, ப்ரைவேட் செக்டாரில் செக்யூரிட்டியாக இருப்பாங்க, ப்ரைவேட்டில் யூனிஃபார்ம் போட்ட செக்யூரிட்டி அவங்க. மற்றபடி இதில் செவ்வாயினுடைய ஆதிக்கம்னா ரசாயனத்துறை, மின்சாரம், மெடிக்கல் ஃபீல்டு, இதையும் தாண்டி உங்களுக்கு விவசாயம், விவசாயம் சார்ந்த பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே ஒரு உன்னதமான நேரம் காலம் சொல்லலாம். செங்கல் சூளை வச்சு நடத்தி சம சம்பாத்தியம் பண்ணுவாங்க, அவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும். செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு உன்னதமான நேரம் காலம் இது அப்படின்னு சொல்லலாம். ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்களுக்கும் ஒரு பொற்காலம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த செவ்வாய் ஆட்சி பெற்ற செவ்வாய் நாலாம் இடத்தை பார்க்கிறார். நாலில் ராகு இருக்கிறார். நாலாம் இடத்தை பார்க்கிறார் என்று சொன்னால் வீடு ம காலி மனை, இல்லை ஃப்ளாட்டு வாங்க, வீடு கட்ட, இல்லை வீடை ஆல்ட்ரேஷன் பண்ண, இப்படி ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு போவீங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களால் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலம். இரண்டாம் இடத்து அதிபதி ஒன்பதில் நீச்ச நிலையில் இருக்கிறார் கடகத்தில். அதாவது உக்ர உச்சம் பெற்றிருக்கிறார், வக்ர நிலையில் இருக்கார். அப்போ வக்ரம் பெற்ற கிரகம் நீச்ச பலனை தரும். அப்போ நீச்ச நிலை தான் இருந்தாலும் ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கிறார், ஏழாம் இடத்தையும் சனி பார்க்கிறார். இந்த விருச்சிக ராசிக்கு வீட்டில் தேனாறு பாலாறு ஓடும், நல்ல சம்பாத்தியம் இருக்கும், வருவாய் சிறப்பாக இருக்கும். ஆனால் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். குடும்ப உறுப்பினர்கள் அவங்க பங்குக்கு மல்லு கட்டி நிற்பாங்க, சண்டை போட. நண்பர்கள் கூட உங்களுக்கு எதிரிகளாக மாறுவார்கள். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகள் கூட உங்களுக்கு ஆதரவாக அரவணைப்பாக இருக்க மாட்டாங்க, தான் தோண்டித்தனமாக செயல்படுவாங்க. இப்படி உங்களை பொறுத்தவரையிலையும் டென்ஷன் ஆகிடுவீங்க. இப்போ கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு, விட்டு கொடுத்து போங்க. குடும்ப உறுப்பினர்கள் அவங்க பங்குக்கு மல்லு கட்டுறாங்க, அவங்கக்கிட்டையும் கொஞ்சம் அரவணைச்சு போங்க. இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஜெயிக்க முடியாது. வீட்டில் தோற்றா தான் வெளியில் ஜெயிக்க முடியும். அப்படி ஒரு நிலை. அதை விட்டு கொடுத்து போவது என்பது வாழ்க்கையில் வெற்றி படிகளை நீங்கள் நகரக்கூடிய காலம், அதாவது வெற்றி வெற்றி அமையக்கூடிய நிலை அப்படின்னு சொல்லலாம். மூணாம் இடம் குரு பார்வையில் எந்த முயற்சி எடுத்தாலும் அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படும். பிபிஓ, சாஃப்ட்வேர் போன்ற நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களுக்கும் நல்லது நடக்கக்கூடிய நேரம்.
மற்றபடி உங்களை பொறுத்தவரை நல்ல ஏற்கனவே வீரிய தைரியமானவர்கள், தைரியம் மிக்கவர்கள், ரொம்ப போல்டாகவே செயல்படுவீங்க விருச்சிக ராசி அன்பர்கள். அப்போ செயல்பாடு ஸ்பீடாக இருக்கும், போல்டாக இருந்தால் கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய காலம். நாலாம் இடத்துல ராகு இருக்குது, செவ்வாய் பார்க்குறாருன்னு நம்ம சொல்கிறோம். இப்போ நாலாம் இடத்துல ராகு இருந்தால் வீடு வாங்க மனை வாங்க அப்படின்னா நீங்கள் அதை பிரம்மாண்டத்தை ஏற்படுத்திடுவார். ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கணும்னு நினச்சா அது ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்கி கொடுப்பார். இதுதான் நடக்கும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. அதிகமான பலு தூக்கலாம் நீங்கள் தானே சுமக்கணும், இஎம்ஐ கட்டணும். எச்சரிக்கையாக இருந்துங்க. வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அகைன்ஸ்டாக மாறுவாங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஈடு கொடுத்து போக வேண்டிய சூழ்நிலை. டென்ஷன், ஏற்கனவே நீங்கள் டென்ஷன் பார்ட்டி, குடும்பத்தில் சண்டை, அதுக்கப்புறம் தாய் தாய் வழி சொந்தங்கள் சண்டை, இப்படி வண்டி வாகனங்கள் செலவு வைக்கிறது அப்படின்னா ரொம்ப ஓவராக டென்ஷன் ஆகிடுவீங்க. கொஞ்சம் டென்ஷனை குறைச்சிக்கங்க. மற்றபடி அஞ்சாம் இடம் சிறப்பாக இருக்குது. அப்போ அஞ்சாம் இடம் என்பது சீட்டாட்டம், race, lottery, speculation, share market, online business பண்ணக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான சம்பாத்தியம் பெற்று சந்தோஷம் பெறக்கூடிய காலம். ஆனால் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கறதால இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் கொஞ்சம் அவங்கக்கிட்ட அந்த ஒரு இது இருக்காது, ஒரு முகத்தில் ஒரு வாட்டம் இருக்காது, ஒரு பிரச்சனைகளை முகம் காட்டாது. முகம்தானே கண்ணாடி. இப்போ அவங்க சந்தோஷமாக இருக்கிறதாவே தெரியும் எப்போ பாரு. பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான ஒரு காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். ஏழாம் இடத்தை சனி பார்ப்பதால் சமூகத்தில் அறிமுகம் இல்லாத இடம் நபர்களிடம் கூட விழிப்புணர்ச்சியாக இருங்கள். நீங்கள் போகிற இடத்துல அவங்க மூஞ்சை திருப்பிப்பாங்க. இல்லைப்பா நம்மளை பார்த்த உடனே முகம் குளிர வரவேற்பார்கள், இப்போ பார்த்தீங்கன்னா மூஞ்சி திருப்பிக்கிறாங்களே அப்படின்னு கேட்பேன் நினைப்பீங்க. காரணம் கிரகங்கள் கையில் தான். அப்போ நீங்கள் ரெடிமேட் புன்னகையை வரவழைத்து கொண்டு ஹலோ சார் அப்படின்னு பே பேச ஆரம்பிச்சிங்கன்னா கொஞ்சம் அவங்கக்கிட்ட இருக்க இருக்கக்கூடிய இறுக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அளவு குறைச்சி நீங்கள் அவங்கக்கிட்டேயே ஜெயிச்சுட்டு வரக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். இருந்தாலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். மற்றபடி ஒன்பதில் குரு ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ குரு வந்து ஒன்பதில் இருக்கார். அப்போ கோயில் குளங்களுக்கு போவீங்க, தான தர்மங்கள் செய்வீங்க, தீர்த்த யாத்திரை போவீங்க, நல்லா இருக்கும். அறநிலைத்துறையில் வேலை பார்க்குறவங்க ரொம்ப சிறப்பாக வேலை பார்ப்பாங்க. நிதித்துறை நீதித்துறையில் வேலை பார்க்குறவங்களும் ரொம்ப சிறப்பாக வேலை பார்த்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலம்.
பணம் பல வகையில் வந்து பையை நிரப்புங்க. பிள்ளைகளால் வருமானம், ஏன்னா அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். பூர்வீக சொத்து மூலம் வருமானம், வண்டி வாகனங்களால் ஆதாயம், இதெல்லாம் கிடைக்கும். ஆனாலும் வந்து உங்களுக்கு ச ஏதோ வீடு வாங்குவீங்க, சுப செலவு ஏதோ ஏற்பட போகிறது. வருமானம் இருக்கும், ஆனாலும் உங்களுக்கு பத்தாம் இடத்தில் கேது இருப்பதால் கிடைக்கிற வருமானத்தை கொண்டு போய் நீங்கள் அதில் கடகணியில் போட்டுறாதீங்க. கடன் தான் அதிகமாகும். கேது இருக்கிறார், இருக்கிற இடத்த சுருக்குவார். தொழில் மூலம் வருமானம் இருக்குது, உத்தியோகம் மூலம் வருமானம் இருக்குது. ஆனால் அதுக்காக நீங்கள் வந்து அதுக்காக நீங்கள் தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. இருக்கிறத மெயின்டைன் பண்ணால் போதும். பதினோராம் இடத்தை சனி பார்க்கிறார். மூத்த சகோதரம் இருந்தால் அவருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி ஏழு குடையவன் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார், பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். பெண்களால் வருமானம் வரும். அவங்க வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். அல்லது அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அவங்களால செலவு என்னன்னா குடும்பத்துக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி குவிப்பாங்க. பிள்ளைகளுக்கு கம்ப்யூட்டர், லேப்டாப்பு படிக்கிறதுக்காக, ட்ரெஸ் மெட்டீரியல், ஆர்னமெண்ட்ஸு, திருமண வயதில் இருக்கும் பெண்களுக்கு ஆர்னமெண்ட்ஸு, நகை நட்டு, வெள்ளி பாத்திரங்கள் போன்றவை வாங்கி தரக்கூடிய ஒரு நிலையும் இருக்கும். பத்துக்குடையவன் சூரியன் பனிரெண்டில் இருக்கிறார். ஒரே ஒரு நாள் தான் இருக்கார். அதுக்கப்புறம் பத்துக்குடையவன் ராசியில் வந்து அமர்கிறார். பத்துக்குடையவன் ராசியில் இருக்கிறதால மு முனைப்போடு வேலை பார்ப்பீங்க. இருந்தாலும் பத்தில் கேது இருக்கிறதால பெருசாக எதிர்பார்க்காதீங்க தொழிலில் வருமானத்தை. வழக்கமாக என்ன வருமோ அதுதான் கிடைக்கும். சார், இப்போ இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்க எந்தெந்த சித்தரை வழிபாடு செய்தால் ஜீவசமாதிக்கு போயிட்டு வந்தால் நல்லது நடக்கும். விசாக நட்சத்திரம் பொள்ளாச்சி புரவிப்பாளையம் கோடி சுவாமிகளை போய் நமஸ்கரிச்சுட்டு வாங்க. போக முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே கோடி சுவாமியே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு இருங்க, நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அனுஷம் நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் அடுத்து திருவிசை நல்லூர் ஸ்ரீதர் ஐயர் வாழ் அப்படின்னு ஒரு சித்தர் மகான் வாழ்ந்து அங்கே சித்தர் பீடமாயிருக்கார். அவரை போய் பார்த்துட்டு வாங்க. நெட்டில் பாருங்கள், உங்களுக்கு கிடைக்கும். இல்லை அவருடைய திருநாமத்தை சொல்லிட்டு இருங்க, ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கும். அடுத்தது கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இவங்கெல்லாம் மனக்கோட்டை கட்டுறவங்க. இவங்க திருவாரூர் பக்கத்தில் மடப்புரம்னு ஒரு ஊர் இருக்கான். அங்கே குரு தட்சிணாமூர்த்தி சித்தர் அவர் ஜீவசமாதி இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணி பண்ணிட்டு வாங்க. தலைக்கு வருது, தலைப்பாயிட போகும், நல்ல வருமானம் கிடைக்கும். இடர்பாடுகள் இன்னல்கள் எதுவும் ஏற்படாமல் வாழ்க்கையில் சுபீட்சங்கள் அமையும். இல்லைன்னா குரு தட்சிணாமூர்த்தியே போற்றின்னு சொல்லுங்கள், அதுவும் நல்லது நடக்கும். விச அதாவது விசாகம் அனுசம் கேட்டை சொல்லியாச்சு. இப்போது இந்த விருச்சக ராசியில் பிறந்தவர்கள் எந்தெந்த தெய்வத்தை வணங்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஓம் அமிர்த ராகவே போற்றின்னு ஆயிரத்தி எட்டுல சொல்லுங்கள். கேது பத்தில் இருக்கார், ஓம் அமிர்த கேதுவே போற்றின்னு ஆயிரத்தி எட்டில் சொல்லுங்கள். கேதுவுக்கு பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கள். ராகுவுக்கு துர்கையை வழிபாடு பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.